வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ வந்து நமக்கெல்லாம் இந்த பாஸ்போர்ட்லேயோ இல்லை இந்த பர்த் சர்டிஃபிகேட்லையோ பார்த்தீங்கன்னா பிளேஸ் ஆஃப் பர்த்னு ஒன்று இருக்கும். அது வந்து நம்ம பிறந்த இடம். மதுரைனா மதுரைன்னு இருக்கும். கண்ட்ரி ஆஃப் பர்த் வந்து இந்தியான்னு இருக்கும். சில பேருக்கு கண்ட்ரி ஆஃப் பர்த்து சிங்கப்பூர்னு இருக்கும். ஸோ இதே ஒரு குழந்தை வந்து நடு வானத்தில் ஏரோப்ளேனில் பறக்கும்போது பறக்குதுன்னு வச்சுங்களேன். அதாவது அவங்களுக்கு வந்து எந்த நாடுன்னே சொல்ல முடியாது. நடு வானத்தில் இந்த கடலுக்கு மேலே பறக்குது. இந்த நாட்டோட எல்லையிலையோ அந்த நாட்டோட எல்லையிலையோ யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரி ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அதுக்கு வந்து Place of Birth எது, கண்ட்ரி ஆஃப் பர்த் எது, இந்த குழப்பம் வரும் இல்லையா? இப்போ ரீசெண்டாக ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. நேத்தி தான், அதாவது 22ஆம் தேதி ஆகஸ்ட்டு 2024இல் சிங்கப்பூர்லேருந்து Indigo விமானம் வந்து சென்னைக்கு போயிருக்கு. அதாவது 21st night கிளம்பியிருக்குன்னு நினைக்கிறேன், மிட் நைட்டு. அது காலையில் 4:30 மணிக்கு 22nd local டயத்துக்கு போய் சேரும். ஸோ அதில் வந்து ஒரு பயணி வந்து இருந்திருக்காங்க. அவங்க பேர் வந்து தீப்தின்னு பேர், தீப்தி வெங்கட்ராமன் அப்படின்னு பேர். அவங்கள வந்து I think அவங்க நிறை மாத கர்ப்பிணி தான் நினைக்கிறேன். அதாவது முழு விவரங்கள் தெரியல. அவங்க ஃப்ளைட்டில் போயிட்டுருக்காங்க, மிட் ஃப்ளைட்டில், அதுவும் மிட் நைட்டில். அதுவும் திடீர்னு அவங்களுக்கு வந்து பிரசவ வலி ஏற்பட்டிருக்கு. உடனே அந்த கூட இருந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் அந்த ஏர் ஹோஸ்டஸை கூப்பிட்டு அலர்ட் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி எமர்ஜென்சி வலி வந்துருச்சு அப்படின்ட்டு. உடனே அந்த ஏர் ஹோஸ்டஸ் எல்லாம் ஒரு மாதிரி உஷாராயிட்டாங்க. ஆகிட்டு அவங்களுக்கு வந்து இதுக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க, எப்படி ஹேண்டில் பண்ணணுன்னு. ஸோ உடனடியாக அவங்க ஆக்ஷனில் இறங்கினாங்க. அந்த மேனிஃபெஸ்ட், பேசஞ்சர் மேனிஃபெஸ்ட்டில் பார்த்துருக்காங்க. அதில் வந்து டாக்டர்னு போட்டு ஒரு லேடியோட பேர் இருக்குது. உடனே கரெக்டாக அவங்கள கூப்பிட்டாங்க. லேடி டாக்டர் அவங்க. அவங்கள கூப்பிட்டு இந்த பேஷண்ட்டை வந்து செக் பண்ண சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து செக் பண்ணிவிட்டு சரி இது டெலிவரி டைம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனடியாக அந்த ஏர் ஹோஸ்டஸ் எல்லாம் என்ன பண்ணாங்க, அந்த மேல் பேசஞ்சர்ஸ் எல்லாரையும் அந்த சீட், அந்த அருகாமை சீட்லேருந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க, அப்புறப்படுத்திட்டாங்க. அப்புறப்படுத்திட்டு இவங்க வந்து சரி டெலிவரி பண்ண போகிறாங்க டாக்டர். அதனால் இவங்க என்ன பண்ணணும், ஒரு அதை மறைவாக பண்ணணும் இல்லையா, அதனால் ஒரு பெரிய ஸ்க்ரீனை வந்து இந்த 2-3 ஏர் ஹோஸ்டஸ் பிடிச்சிட்டு அதை வந்து ஒரு ரூம் மாதிரி பண்ணிட்டாங்க. அப்புறம் அந்த லேடி டாக்டரும் சில முதிய பெண்மணிகளும் இருந்திருக்காங்க. அவங்க ப்ராப்ளி அவங்க எக்ஸ் நர்ஸாக இருந்திருக்கலாம், அவங்களுக்கும் அதில் அனுபவம் இருந்திருக்கு. அவங்களும் சேர்ந்து உதவி பண்ணி நல்லபடியாக ஒரு ஆண் குழந்தை பிறந்துடுச்சு அந்த பெண்ணுக்கு. இந்த தீப்திங்கிறவங்க அவங்க வந்து விஜயவாடாக்காரங்களாம், சென்னை போயிட்டுருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஆண் குழந்தை பிறந்துடுச்சு. நல்ல 2 பேருமே ஓகேயாக இருக்காங்க, நல்ல சேஃபாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டரே சர்டிஃபை பண்ணிட்டாங்க.
அதுக்குள்ளே இந்த பைலட் வந்து இந்த கிரவுண்ட் கண்ட்ரோலுக்கு தகவல் கொடுத்துட்டார். இந்த மாதிரி ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி, ஒரு லேடிக்கு வந்து பிரசவ வலி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஸ்டாண்ட் பையில் இருங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காரு. உடனே அந்த சென்னை ஏர்போர்ட்டில் வந்து டாக்டர்ஸ் டீம் ஒன்று ரெடியாக நிற்குது, ஆம்புலன்ஸோடு நிற்குது. ஸோ இது வந்து ஒரு சுமார் காலை 4, 4:30 மணி சுமாருக்கு வந்து லேண்ட் ஆகிருக்கு சென்னையில். அப்போ இம்மீடியட்டாக அந்த டீம் வந்து உள்ளார வந்துருச்சு. ஏர்கிராஃப்ட் உள்ளே வந்து இந்த தாய் சேய் ரெண்டு பேரையும் செக் பண்ணியிருக்காங்க. பண்ணிவிட்டு ரெண்டு பேருமே சேஃப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனடியாக அவங்கள வந்து வெளியே இறக்கி அது இது ஆம்புலன்ஸில் வச்சு ஏதோ ஒரு நியர்பை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஃபர்தராக இது பண்ணணும் இல்லையா, அதனால். ஸோ அந்த பெற்றோர்களுக்கும் அவங்க சொந்தக்காரங்களும் ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ எல்லா பேசஞ்சர்ஸ்க்கும் அவங்க ஸ்வீட் கொடுத்து இதை கொண்டாடினாங்க, ஆண் குழந்தை பிறந்திருக்குன்னு. ஸோ இது ஒரு எல்லாமே நல்லபடியாக நடந்தது, அந்த வரைக்கும் நமக்கு சந்தோஷம்தான். இதுவே வந்து நம்ம எல்லா பாசிபிலிட்டியும் திங்க் பண்ணோம். அதாவது முதலாவது இவங்க எப்படி ஒரு நிறை மாத கர்ப்பிணியாக இருந்து எப்படி ட்ராவல் பண்ணுறாங்க, எப்படி ஏர்லைன்ஸ் அலோவ் பண்ணிச்சு. அதாவது சில ஏர்லைன்ஸ் அலோவ் பண்ணும், சில ஏர்லைன்ஸ் அலோவ் பண்ணாது. சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் வந்து அலோவ் பண்ணாது. ஒரு 36 வாரம் ஆயிடுச்சுன்னா ப்ரெக்னென்சி ஆகிட்டு அதுக்கப்புறம் அது ட்ராவல் பண்ண அலோவ் பண்ணாது. அதே மாதிரி இப்போ 32 வாரத்துக்கு மேலே போச்சுன்னா கூட ட்ராவல் பண்ணால் அது அலோவ் பண்ணாது. Suppose there is going to be some complication, ஏதோ ஒரு சி செக்ஷன் அந்த மாதிரி ஆறுதுன்னு வச்சுங்களேன், அப்போ வந்து 32 வீக்ஸ் ஆனாலே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனால் இண்டிகோவில் அலோவ் பண்ணியிருக்காங்க. மேபி இது நிறை மாதமாக இருக்கலாம், இல்லை மேபி ஒரு ஃபியூ வீக்ஸ் லெஸ்ஸாக கூட இருக்கலாம், அது என்னன்னு தெரில. ஸோ இவங்க எதுக்கு இந்தியா போகிறாங்க டெலிவரிக்கு, அதுவும் வந்து நமக்கு கொஞ்சம் ஒரு கவனிக்க வேண்டிய விஷயமா தான் இருக்குது. அதாவது இவங்க ஃபாரினராக இருந்திருக்கலாம். அதான் இவங்களோட ஹஸ்பண்ட் வந்து இங்கே எம்ப்ளாய்மெண்ட் பாஸில் இருந்து இவங்க வந்து டிபெண்டன்ட் பாஸில் இருந்திருக்கலாம். அப்போது வந்து இவங்களுக்கு ப்ரெக்னென்சி ஆகிருக்கும். ஸோ இங்கே வந்து ப்ரெக்னென்சி சார்ஜஸ் வந்து ஃபாரினர்ஸுக்கு கொஞ்சம் அதிகம், சிங்கப்பூரியன்ஸுக்கு சீப்பஸ்ட்டு, பிஆரு கொஞ்சம் அதிகம். டோட்டல் ஃபாரினர்ஸ் இபி டிபியில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ரொம்ப கூட வரும். 15,000 17,000 டாலர் வரைக்கும் போகலாம் நார்மல் டெலிவரிக்கே. ஸோ அதனால இவங்க வந்து ஊருக்கு போகிறாங்களான்னு தெரில. அதேமாதிரி இங்கே நியோநாட்டல் ஐசியூன்னு பேர், என்ஐசியூன்னு பேர். அதாவது குழந்தை பிறந்த உடனே அதுக்கு எதாவது பிரச்சனை இருக்குன்னு வச்சுங்களேன், அப்போ என்ஐசியூவில் வைப்பாங்க. அதனுடைய காஸ்ட்டும் ரொம்ப ஹை, $500 to $600 per day ஆகும் என்ஐசியூவில் வைக்கிற ஃபாரினர்ஸுக்கு. அதனால இவங்க ஒரு கால் அதை திங்க் பண்ணிவிட்டு நம்ம இந்தியாவிலே போய் டெலிவரி பண்ணிக்கலான்னு போயிருக்காங்களோ, இதெல்லாம் நம்ம அசம்ஷன் தான், நமக்கு தகவல் கிடையாது. ஒரு ரீசனபிள் கெஸ் ஒர்க்கு தான் நம்ம பண்ணுறோம். ஸோ என்னவோ எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து ரிஸ்க் எடுக்கக்கூடாது unless it is absolutely essential. இப்போ இங்கே காஸ்ட் இவ்வளோ ஆகும்னு தெரிஞ்சதுன்னா முதல்ல நமக்கு தெரியணும். மேபி ஒரு 36 வீக்ஸ் வரைக்கும் கூட வெயிட் பண்ண வேணாம். 20 வீக்ஸ் 25 வீக்ஸ் ஆன உடனே போயிடலாம், இந்தியாவுக்கு போயிட்டு அங்கே டெலிவரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அட்வான்ஸ் ஸ்டேஜில் போகிறது வந்து நல்ல வேளை இதே சிங்கப்பூர் ஏர்லைன்ஸாக இருந்தால் அலோவ் பண்ணியிருக்கவே மாட்டாங்க ஃப்ளைட்டுக்கு. இந்த இண்டிகோவில் அலோவ் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. எப்படியா இருந்தாலும் நல்லபடியாக ஒரு ஆண் குழந்தை பிறந்தது, அது ரொம்ப சந்தோஷம் எல்லாருக்கும். எந்த விதமான அசம்பாவமும் நிகழாமல் நல்லபடியாக பிறந்தது. நார்மல் டெலிவரியிலே ஆயிருக்குது. நல்ல அவங்களோட அதிர்ஷ்டம், அந்த ஃப்ளைட்லேயே ஒரு டாக்டர் வந்திருக்காங்க, குறிப்பாக லேடி டாக்டர் அவங்க இன்னும். ஸோ அதெல்லாம் அவங்க பண்ண அதிர்ஷ்டம் தான் அது, அந்த பெண்மணி. அதனால் இது எல்லாமே நல்லபடியாக நிகழ்ந்தது வந்து எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் வந்து அப்பப்போ நடக்கிறது உண்டு. ஸோ இப்போ வந்து இவங்க இமிக்ரேஷன்காரங்களுக்கு என்னென்னா, இவர் எந்த ஸ்பாட்டில் டெலிவரி ஆச்சு, அதாவது ஃப்ளைட்டு வந்து 30,000 40,000 ஃபீட்டில் போயிட்டுருக்கு சிங்கப்பூர் டு இந்தியா. அது வந்து மேபி நடுவில் இருக்கலாம், மிட்வேல கடலுக்கு மேலே. ஸோ அது எந்த வாட்டர்ஸ்ன்னு தெரியாது. சிங்கப்பூர் வாட்டர்ஸா, மலேசியா வாட்டர்ஸா, ஸ்ரீலங்கா வாட்டர்ஸா, இந்தியா வாட்டர்ஸான்னு தெரியாது அது. ஸோ இவங்களுக்கு வந்து பர்த் சர்டிஃபிகேட்டில் எது போடுவாங்கன்னு நமக்கு தெரியல. பார்ன் இன் மிட் ஏர்னு போடுவாங்களா என்னவோ. ஸோ அது வந்து இமிக்ரேஷன்காரங்க தான் டிசைட் பண்ணோம். நம்ம மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.